நீங்க விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தரிசனம் இருக்குமானால் அந்த தரிசனம் உங்களை கொண்டு போய் சேர்க்கும். அந்த தரிசனம் உங்களை கொண்டு போய் சேர்க்கும். நீங்க சாதாரணமான அபிஷேகம் பெற்றவர்கள் அல்ல. கர்த்தர் உங்களை விசேஷமான அபிஷேகத்துல கர்த்தர் வச்சிருக்கிறாரு. இல்ல, உங்களை கொண்டு கர்த்தர் நிறைய செய்ய போறாரு. உங்களை கொண்டு கர்த்தர் நிறைய செய்ய போறாரு. நிறைய பேர் தாண்ட முடியாத பல அளவுகளை கர்த்தர் சாதாரணமான உங்களை கொண்டும் என்னை கொண்டும் கர்த்தர் தாண்ட பண்ண போகிறார். நிறைய பேர் பிரமிக்க போகிறார்கள், ஆச்சரியப்பட போகிறார்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட சில நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி முழு பலத்தோடு எஸ் எஸ் இந்த வார்த்தையை நிறைவேறுவதற்கு இன்றைக்கு ஜீரோ பெர்சன்டேஜ் கூட உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாள் உங்களை அப்படி கொண்டு வந்து நிறுத்தும்.